இவர் ராமநாதபுர மன்னருக்கு மகளாக பிறந்தவர். பன்மொழி புலமை கொண்ட இவர் வாள் வீச்சு, கத்தி வீச்சு, வளரி, வில் வித்தை, ஈட்டி எறிதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் போன்ற போர் பயிற்சிகளில் புலமை மிக்கவர். தனது இரண்டு கண்களாக திகழ்ந்த பெரிய மருது, சின்ன மருது ஆகியோர் உதவியுடன் தனது படைகளை பலப்படுத்தினார். ஆங்கிலேயரிடம் தன்னை காட்டிக் கொடுக்க மறுத்து உயிரை இழந்த உடையாள் என்ற பெண்ணின் நினைவாக பெண்கள் படைக்கு உடையாள் பெண்கள் படை என்று பெயரிட்டு கடும் பயிற்சி அளித்தார். மனித வெடிகுண்டாக மாறி ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை அழித்து தன் உயிரை தியாகம் செய்தவர் வேலு நாச்சியாரின் தோழி குயிலி. மேலும் ஹைதர் அலியின் உதவியையும் பெற்று ஆங்கிலேயரை களத்தில் சந்தித்தார் வேலு நாச்சியார். இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆயுதம் ஏந்தி போராடி வெள்ளையனையை தோற்கடித்து இழந்த நாட்டை மீட்டெடுத்த முதல் பெண்மணி வேலு நாச்சியார். காட்சி ஒன்று. இடம் சிவகங்கை அரண்மனை. பங்கு பெறுவோர் முத்து வடுகநாதர், அமைச்சர் வேலு நாச்சியார், ஆங்கிலேய தளபதி பாஞ்சோர், காவலாளி.
அவை அமரட்டும். நம் நாட்டின் நிலைமை எப்படி உள்ளது?
நன்றாக உள்ளது அரசே.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இந்த அற்கால நவாப் தன் தன் ஆட்சியின் கீழ் இருக்கும் நாடுகளை அந்த ஆங்கிலேய அரசிற்கு தாரை வார்த்துக் கொண்டுள்ளார்.
அப்படியா?
ராமநாதபுர சமஸ்தானம் கூட ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் வந்துள்ளது. அரசே, நமது நாட்டிலும் ஊடுருவல் அதிகமாகவே தென்படுகிறது. நம்மிடம் அவன் நேருக்கு நேர் மோத மாட்டான்.
ஆமாம் ஆமாம். வணங்குகின்றேன் அரசே. வாழ்கடின் கொற்றம் உங்களை காண ஆங்கிலேயர் தளபதி வந்துள்ளார். வரச்சொல் வரச்சொல். அரசர் அழைக்கின்றார், செல்லுங்கள். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ் குலம் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றது. அமருங்கள்.
Minister, I came here to collect tax. Your country Sivaganga under our rule.
புரியவில்லையே, சற்று விளக்கமாக தமிழில் கூறுங்கள்.
What a pity, you don't know English? Poor country fellow. Money what, Mister Vatican? English is just a language, not a knowledge. You must learn this. ஆள செஞ்சு സംസാരിക്കും மிஸ்டர் வாட்டிகன். எங்களோட பாஷை படிச்சேரியும் മനസ്സിലായോ? ഇത് മലയാളം. ಮಾತಾಡೇ ಆಳ செஞ்சு ಮಾತಾಡು மிஸ்டர் வாட்டிகன். ಇದೇ ಬಗ್ದೆ ನಾಟಿ ಬಚ್ಚನ ವಾಡು ಭಾಷೆ ಕೋಮೆ ಅರ್ಥಮಾಯ್ತಾ? ಈ ತೆಲುಗು ಮಾತಾಡುದು ಯೋಚನೆ ಮಾಡಿ ಮಾತಾಡು ಮಿಸ್ಟರ್ ವಾಟಿಕನ್. ಇಲ್ಲಿ ಪಟ್ಕೊಳ್ಳೆ ಭಾಷೆ ಪಟ್ಕೊಳ್ಳೇಬೇಕು, ಅರ್ಥ ಆಯ್ತಾ? ಅದು ಕನ್ನಡ.
எங்களின் அரசிக்கு தமிழ் மட்டுமல்ல, உருது, மலையாளம், கன்னடம், தெலுங்கு என பல தெரியும். வெறும் ஆங்கிலத்தை மட்டும் வைத்துக் கொண்டு அலட்டிக் கொள்கிறார். I appreciate your talents. ஆனா நான் இங்க வந்தது கப்பம் கலெக்ட் பண்ண. ஒழுங்காக கப்பம் கொடு, இல்லை என்றால் படை வரும்.
என்ன கப்பமா மடையா? உதிரால் ஓடினாலும் சரி, உயிரே போனாலும் சரி, கப்பம் கட்ட முடியாது. கோவில் கட்டி, கோபுரம் கட்டி, சத்திரம் கட்டி, சாவடி கட்டி அந்த குலம் எங்கள் தமிழ் குலம். எங்கிருந்து அந்த உமக்கு கப்பம் கட்டி வாழாது எம் குலம்.
விசுவாசமாகத்தான் இருக்க சொன்னா
விசுவாசமா? உன் சவாசமே வேண்டாம்.
மதிக்கவில்லை என்றால் எமக்கல்ல, எமது பீரங்கி குண்டுகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
என்ன காலனையே காலால் எட்டி உதைக்கும் தமிழர்களே, உமது பீரங்கிகள் என்ன செய்யும்? மானம் பெரிதே பாலும் என் தமிழ் குலம். அதை அறிந்து கொண்ட நாடோடி பரங்கியே. உழைக்கும் கரங்கள் எமது, வியர்வை எமது, ரத்தம் எமது, ஓடும் நதி எமது, வாழும் வாய்க்கால் எமது. கப்பம் இருக்கிறார்கள்.
I want you, I pity you.
Get lost.
அரசு என்ன கேட்டுவிட்டார் பார்த்தாயா?
அவன் கிடக்கிறான், விடுங்கள்.
சரி, நான் காளையார் கோயிலுக்கு சென்றேன், வழிபாட்டை முடித்து வருகிறேன்.
சென்று வாருங்கள் அரசே.
காளையார் கோவிலுக்கு சென்ற முத்து வடுகநாதரை பாஞ்சோர் ஆங்கிலேய படை வீரர்கள் அங்கே மறைந்திருந்து துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். மன்னர் ஆங்கிலேய படை வீரரின் வஞ்சத்தால் பலியாகிறார். இச்செய்தி இந்த வேலு நாச்சியார் கலங்கி போகிறார். காட்சி இரண்டு. இடம் காளையார் கோவில். பங்கு பெறுவோர் வேலு நாச்சியார், பெரிய மருது, சிறிய மருது, அமைச்சர் தாண்டவராயர். இறந்து கிடக்கும் முத்துவை பார்த்து வேலு அழும் காட்சி.
ஐயகோ, வைர தாழியும் கழுத்தில் பூட்டி என் தெய்வமே, உமக்கான நிலைமை. உங்கள் மீது ஆணை, படையெடுத்து பகை முடித்து என் தாய் மண்ணை மீட்பேன். தடைகள் ஏற்பட வந்தாலும் ஓய மாட்டேன். என் தாய் நாட்டின் பிள்ளை காணாமல் சாக மாட்டேன். போக போக பாருங்கள் சுவாமி, நாளை நமதே இந்த பூமி.
அரசியாரே, இப்பொழுது நாம் தலைமறைவாவது அவசியம்.
சின்ன மருது, நீர் வடதிக்கு சென்று கருவிகளை திரட்டுங்கள்.
அப்படியாகட்டும் அரசியாரே.
பெரிய மருது, நாம் தென்பதி காடுகளில் வீரர்களுக்கு பயிற்சி அளிப்போம்.
ஆகட்டும் அரசியாரே.
அமைச்சர் தாண்டவராயரே, நீங்கள் தகுதியுடைய மக்களை மார்வடத்தில் காட்டிற்கு அனுப்பி வையுங்கள். அடிக்கடி சந்தித்து நம் திட்டங்களை பற்றி விவாதிப்போம். இப்பொழுது அனைவரும் திரும்பிச் செல்லுங்கள்.
அப்படியே ஆகட்டும் அரசியாரே.
ஆங்கிலேயரை வெற்றி பெற மன உறுதி மட்டும் போதாது, படை பலமும் வேண்டும் என்பதை உணர்த்தார் வேலு நாச்சியார். மாமன்னர் ஹைதர் அலி உதவியை வேண்டி பெரிய மருது மற்றும் சின்ன மருதுவுடன் ஹைதர் அலியை சந்திக்க திண்டுக்கல் அரண்மனைக்குள் செல்கிறார். காட்சி மூன்று. இடம் ஹைதர் அலி அரண்மனை. பங்கு பெறுபவர் ஹைதர் அலி, வேலு நாச்சியார், சின்ன மருது, பெரிய மருது, காவலாளி.
நாங்கள் அரசரை பார்க்க வேண்டும்.
நீங்கள் யார்? எங்கிருந்து வந்துள்ளீர்?
நாங்கள் சிவகங்கையிலிருந்து வருகிறோம்.
சற்று பொறுங்கள், இதோ உத்தரவு பெற்று வருகின்றேன். சலாம் அலைக்கும் நவாப், தங்களை காண சிவகங்கையிலிருந்து மூவர் வந்துள்ளனர்.
அவர்களை வரச் சொல்.
அரசர் அழைக்கின்றார், செல்லுங்கள்.
சலாம் அலைக்கும் நவாப்.
வாலிக்கும் அசலாம். வாருங்கள், அமருங்கள். நீங்கள் என்னிடம் உதவி கேட்டு அனுப்பிய கடிதம் என்னிடம் வந்து சேர்ந்தது. வேலுநாச்சியார் வருவதாக தகவல் தெரிவித்திருந்தீர்கள். அவர்கள் இன்னும் வரவில்லையா?
வணக்கம் மைசூர் சிங்கமே. आप तो एक ही सीन के सामने अंग्रेजी लोग सदर का उतरे हैं। हमारे देश में सूरज नहीं गोत्र है, अगन बोलन रोहन गोत्र जहाँ देश सदै के जन के पास मेरे रुपा मेरे पति हत्या सहित उनके हराने शक्ति हम सब में है। तुम करा दुश्मन मेरे दुश्मन, हैमर हमारे पास शत्रु नहीं है। कृपया आप हमारे साथ एक मदद कीजिए।
எங்கள் மொழியை இவ்வளவு அழகாக பேசுகிறாயே, அருமை அருமை. இனி நீ என் சகோதரி. சகோதரிக்கு வேண்டிய அனைத்து உதவிகளும் கிடைக்கட்டும். சகோதரி, உனக்கு என்ன உதவி வேண்டும்? கேள்.
எங்கள் நாட்டை அபகரித்த ஆங்கிலேயரை வெற்றி கொள்ள வேண்டும். அதற்கு தங்களது ஆதரவும் படைபலம் வேண்டும் அண்ணா.
அவ்வளவுதானா? நீங்கள் கேட்டபடி நவீன ஆயுதங்களும் ஐயாயிரம் படை வீரர்களும் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன். சரியான நேரம் வரும் வரை நீங்கள் உங்கள் விருப்பப்படியே எங்கள் ஆளுகைக்கு உட்பட்ட விருப்பாட்சி பள்ளத்திலே தொடர்ந்து தங்கிக் கொள்ளலாம். அங்கிருந்து உங்கள் திட்டத்தை செயல்படுத்திக் கொள்ளலாம். அன்பு சகோதரியே.
மிக்க நன்றி. இந்த நம்பிக்கை, இந்த பலம் போதும். உங்களின் உதவியும் எங்கள் உரம் கொண்ட பரங்கியை பந்தாடுவேன். என் தாய் நாட்டை உறுதியாக மீட்டெடுப்பேன். சென்று வருகிறோம்.
காட்சி நான்கு. ஆங்கிலேயரை வெற்றி பெற வியூகம் அமைத்தல். இடம் விருப்பாட்சி. பங்கு பெறுவோர் குயிலி, வேலு நாச்சியார், சின்ன மருது, பெரிய மருது.
வணக்கம் அரசியாரே. வா குயிலி, என்ன செய்து கொண்டு வந்திருக்கிறாய்? அந்த ஆங்கிலேயர் படை கருவிகளை சேகரித்து வைத்துள்ள இடம் தெரிந்துவிட்டது அரசியாரே. ஆ, அப்படியா? எங்கே? நமது ராஜ ராஜேஸ்வரி ஆலயம் பின்னால் ஆலயம் பின்னால் ஆயுத கிடங்கில் அரசியாரே. நாம் முதலில் அதை சூறையாட வேண்டும். நிச்சயமாக அரசியாரே. வணக்கம் அரசியாரே. வாருங்கள் பெரிய மருது, சரியான தருணத்தில் வந்துள்ளீர்கள். அமருங்கள். அரசியாரே, நமக்கு உதவ ஹைதர் மகன் திப்பு சுல்தான் இரண்டாயிரம் துப்பாக்கிகள், பனிரெண்டு பீரங்கிகள், ஐந்தாயிரம் குதிரைப்படை வீரர்கள் அழைத்துக் கொண்டு விருப்பாச்சி நோக்கி வந்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. அருமை, இதுதான் சரியான சமயம். போர் வீர யூகம் அமைப்போம். வருகிற விஜயதசமி அன்று ராஜலட்சுமி தெய்வத்தை பெண்கள் வணங்க அரண்மனை முகப்பு வாயில் எதிரிகள் திரண்டு வருகிறார்களாம். அப்பொழுது என் தலைமையில் இருக்கும் உடையார் படையை சேர்ந்த பெண்கள் மார்வேடம் பூண்டு பெண்களோடு பெண்களாக கோவிலுக்குள் சென்று வேண்டும். குறிப்பிட்ட நேரத்திற்குள் நம் பெண்கள் ஆயுதத்தோடு மோதல் தொடங்க வேண்டும். மிகச் சரியான திட்டம். அப்படியே ஆகட்டும் அரசியாரே.
வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்த்து வெற்றி பெற காரணமாக இருந்தவர் குயிலி. அதற்காக தன் உயிரையும் துறந்தார். ஆம், குயிலி தற்கொலை படை தாக்குதல் புரிந்து ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை முற்றிலும் அழித்து விடுகிறாள். வேலு நாச்சியாரின் தாக்குதலில் நிலைகுலைந்து ஆங்கில படை தோல்வியுறுகிறது. சில மாதங்களுக்கு பிறகு வேலு நாச்சியார் திப்பு சுல்தான் உதவியோடு ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிகிறார். முத்து வடுகநாதரை கொன்ற பாஞ்சோரை வேலு நாச்சியாரின் படை சுற்றி வளைக்கின்றது. காட்சி ஐந்து. இடம் போர்க்களம். பங்கு பெறுவோர் வேலு நாச்சியார், பாஞ்சோர், சின்ன மருது, பெரிய மருது, படை வீரர்கள்.
இதற்கு தானே இவ்வளவு நாளாக காத்திருந்தேன். என் கைப்பாலுக்கு பதில் சொல். எப்போது புரிகிறதா உன் பயம்? பயமா? ஏனக்கா என்னை பிடித்து விட்டு வெற்றி பெற்றவனாக நினைக்கிறாயே? என் பின்னால் பெரும் பயம் உள்ளது. திரும்பிப்பார், உன் பின்னால் நீ கூட இல்லை. என்னை எள்ளி நகைக்கிறாயா? எல்லாம் அந்த கோயிலினால் வந்தது. அவர் மட்டுமில்லை என்றால் எங்கள் ஆயுத கிடங்கை அழித்திருக்க முடியாது. நீயும் ஒரு கள்ளவன் சென்ற இடத்திற்கு சென்றிருப்பாய். ஒரு கூலிக்கு இப்படி என்றால் எங்களிடம் ஓராயிரம் கூலிகள் உள்ளனர். அரசியாரே, இவனிடம் என்ன பேச்சு? இவனை வெட்டிக் கொள்ளுங்கள். வேண்டாம். ஏ பாஞ்சோ, இப்போது கூட குடலை உருவி எனக்கு மாலையாக விடலாம். அப்படி நான் செய்தால் கணவனை கொன்றவனை தீயில் பழித்தாலே என்று எதிர்காலம் என்னை பழிதூற்றும். எனக்கு என் தேசமும் தேச மக்களும் தான் முக்கியம். சிப்பிழைத்து போ.
தாய் மண்ணை மீட்டெடுத்த வேலு நாச்சியார் தனது வீரத்தாலும் விவேகத்தாலும் மதியுகத்தாலும் மனித நேயத்தாலும் நாட்டு மக்களின் உள்ளத்தில் நீங்கா இடம் பெற்று எட்டு ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சி செய்தார். வாழ்க தமிழ்!